அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். இன்றைய இந்த நேரத்தில் ஓபிசி ரைட்ஸை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பளித்து தந்த obcrights.org ஆர்கனைசேஷனுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் நினச்ச ப்ரோக்ராமிங் ஃபங்க்ஷன் அப்படின்னா வந்து அவங்க ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணவங்கள தான் பேசணும் அப்படின்னு நினச்சேன். சார் என்ன சொன்னாங்கன்னா, உணர்ச்சியாக உனக்கு என்ன பேச தோணுதோ அதை பேசுமா அப்படின்னு என்னை என்கரேஜ் பண்ணாங்க. நீ நோட்ஸ் பார்த்து படிக்காதம்மா, உனக்கு என்ன தோணுது, நீ எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்க, உனக்கு என்னென்ன உரிமைகள் வேணும் அப்படிங்கிறத நீ மக்களிடம் எடுத்து கூறணும். அதுதான் முழுமையாக வந்து நம்மளுக்கு எந்த அளவு நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம், நமக்கு எந்த அளவுக்கு உரிமை வேணும் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறத சொன்னாங்க. நான் வந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ணிட்டுனா நம்மளுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் நமக்கு இந்த இடத்துல நம்ம ஒதுக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல வந்திருக்கேன். ஸோ இப்போ இந்த ப்ரோக்ராம் நான் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு என்ன தெரியும், இப்போ ஒரு ஃபார்ம் கொடுக்குறீங்க, அதில் கேஸ்ட் அப்படின்னு இருந்துச்சுன்னா ஓபிசி அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியும். இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுற வரைக்குமே நான் வந்து ஒரு குவிஸ் காம்படிட்டர், அதில் போட்டிருப்பாங்க. எனக்கு கேஸ்ட் பற்றி அவ்வளோவா நான் படிச்சிருக்கேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதுக்கப்புறம் எடுத்து படிக்கும் பொழுது தான் நமக்கு தெரியுது எந்த அளவுக்கு நம்ம ஓபிசியில் நமக்குன்னு நிறைய வந்து reservation இருக்குது, க்ரீமி லேயரில் வரவங்க என்ன, நான் க்ரீமி லேயர்னா என்ன, நமக்கான உரிமைகள் என்னென்ன அப்படிங்கிற ஒன்று ஒன்று இந்த ஓபிசி ரைட்ஸை உள்ளே நான் போய் படித்து பார்க்கும்பொழுது தான் எனக்கு தெரியுது எந்த அளவுக்கு நம்ம பின்தங்கியே இருக்கிறோம், நமக்கான உரிமைகள் கூட நம்ம இன்னும் பெறாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறது எனக்கு புரிய வந்ததே. இது நம்ம ஓபிசி அதர் பேக்வர்ட் கிளாஸ் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சிருக்கு தவிர்த்து அதில் நமக்கு என்ன எந்த அளவுக்கு reservation இருக்குது அப்படிங்கிறத பற்றி நமக்கு ஒன்றுமே தெரியல. 1950 இந்தியன் கான்ஸ்டியூஷன் இயற்றப்படும் போது என்ன சொல்லி இயற்றுனாங்க, நம்ம கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் பொருளாதாரத்தில் அனைவருக்கும் சமமான வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதில் தான் இயற்றப்பட்டது. ஆனால் அது சமமாக கிடைக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா அது கொஷினாக தான் இருக்கு நமக்கு இன்னைய வரைக்குமே. இடஒதுக்கீடு ஒரு தர்மம் அல்ல, அது நமது உரிமை என்பதை நம்ம அனைவரும் தெரிஞ்சுக்கணும். இப்போ எப்படி ஓட் போடுறது அப்படிங்கிறத நமக்கு வந்து நம்மளுடைய உரிமை. இப்போ நீங்கள் ஓட் போடாதீங்க அப்படின்னு சொன்னால் யாராவது போடாமல் இருப்பீங்களா? அதை நம்ம போயிட்டு ஒரு 10 பேர் இப்போ நீங்கள் போடக்கூடாது அப்படின்னு சொன்னால் அது எப்படி நீங்கள் சொல்லலாம், அது என்னோட ரைட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே இது எங்களுக்கு ரிசர்வேஷன்ஸ் கொடுக்கல அப்படிங்கும்பொழுது நம்ம யாராவது கேட்க முன் வந்து நிற்கிறோமா அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறியாக தான் இருக்குது. எனக்கு எதுக்கு, நான் எதுக்கு கேட்கணும்? இன்னும் வந்து காலேஜில் நான் சொல்லும் பொழுதே ஒரு 10 பேர் ஆர்வமாக கேட்குறாங்க, இன்னும் 10 பேர் சரி அவங்க கேஸ்ட் ரிலேட்டடாக பேசுகிறாங்க, கான்ட்ரவர்சலாக ஆகும், எதுக்கு நம்ம அதை கேட்டுட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்களே. ஆனால் அது நம்ம இந்த இடஒதுக்கீடு ஒரு தர்மம் அல்ல, அது அவங்க நம்மளுக்கு கொடுக்குற சேரிட்டி கிடையாது, அது நம்மளுடைய உரிமை. அதை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறத நம்மளுடைய கடமை, உரிமைங்கிறத முதல்ல நம்ம ஆழ் மனதில் எல்லாரும் பதிக்கணும். 340வது அட்டவணை முதல் தேசிய பின்னணி வகுப்பு ஆணையம் 1953 இயற்றப்பட்டது. இதன் மூலியமாக ஆச்சாரிய காக்கா கலேக்கர் தலைமையில் இயற்றப்பட்டது. 2399 சாதி அமைப்புகளும் 27% இடஒதுக்கீடு வேணும் பரிந்துரைச்சாங்க. ஆனா அது கிடைச்சிச்சா அப்படின்னு கேட்டா இல்லை. இரண்டாவது தேசிய பின்னணி வகுப்பு ஆணையம் 1979 மொரார்ஜி தேசாய் பீரியட்ல இயற்றப்பட்டது, பிபி மண்டலோட ஹெட்ல. அப்ப உடனே அதை கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டா இல்லை. நம்ம விபி சிங், விஸ்வநாத் பிரதாப் சிங் 1990ல தான், 1990ல கேட்டு 1992ல தான் நமக்கு வந்து 27% ரிசர்வேஷன்ஸ் அப்படிங்கிறது ஓபிசிக்கு கொடுத்துருக்காங்க. அது மக்களிடம் முழுசாக வந்து சேர்ந்துதா அப்படின்னு கேட்டோம்னா அதுவும் வந்து கேள்விக்குறியாக மட்டும்தான் இருக்குது தவிர்த்து முதல் ஆணையம் செயல்படவில்லை. ஏனெனில் அது முழுமையாக சாதியை மட்டுமே அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டது என்பதனால் செயல்படவில்லை. இரண்டாவது ஆணையம் தாமதமானது, இருந்தாலும் நமக்கு 27% கிடைச்சிருக்கு. அது முழுமையாக மக்களிடம் எல்லார்ட்டையும் வந்து சேர்ந்துதா அப்படின்னு கேட்டா அதுவும் கேள்விக்குறியாக மட்டும்தான் இருக்கு. முதலில் இந்தியாவில் reservation அப்படிங்கிறது வந்து சாதி அடிப்படையில் எடுக்கப்பட்டது. அது வந்து கல்வி, எஜுகேஷன், சோஷியலாக தான் எடுக்கணும், இது கேஸ்ட் மட்டும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் 2018 130வது திருத்தம் மூலியமா எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் அப்படின்னு அப்பர் கேஸ்ட் பீப்புளுக்கு 10% வந்து இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. இதனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பேசிக்கான வாய்ப்புகள், வேலை வாய்ப்புலையும் சரி, ஸ்காலர்ஷிப்லேயும் சரி, ரிசர்வேஷன்லேயும் சரி, நம்மளிடம் வந்து சேருதா அப்படின்னு கேட்டோம்னா அதுவும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ல 80க்கும் மேலே வந்து ஃபார்வர்ட் கேஸ்டோட பீப்புள்ஸ் தான் இருக்காங்க. நம்மளே இப்போ ஒரு ஜாப்க்கு போய் பார்க்குறோம்னாலே நம்மளுக்கே தெரியும். UPSC Union Public Service Commission, IAS Indian Administration Service Commission, IPS Indian Public Service Commission, SC ST OBC representation குறைவாக இருக்குது. ஐஐடி அண்ட் ஐஐஎம் போன்ற உயர்கல்வி நிலையங்களில் 95% ஃபேக்கல்ட்டி யார் இருக்காங்கன்னா ஃபார்வர்ட் கேஸ்ட் பீப்புள் தான் இருக்காங்க. இதனால் பேக்வர்ட் கம்யூனிட்டிக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய பேசிக்கான உரிமைகள் நமக்கு கிடைக்கல அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ஓபிசிக்கு நான் வந்து என்னுடைய இதெல்லாம் நான் என்ன இப்போ வேண்டும் அப்படின்னு கேட்குறேன்னா, இப்போ எஸ்சி எஸ்டிக்கு அவங்களுக்கு 131 இடங்கள் அப்படிங்கிறது பார்லிமெண்ட்டில் இருக்குது. நமக்குன்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிறனா நமக்கு பார்லிமெண்ட் அளவுலேயும் சரி ஸ்டேட் லெவல்லையுமே சரி ஒரு ரிசர்வ்டு கான்ஸ்டியூஷன்ஸ் அப்படிங்கிறது இன்னைய வரைக்கும் நமக்கு கிடையாது. இப்போ என்னையே எடுத்துக்கோங்களேன். இப்போ நான் வந்து 12th வந்து 576 மார்க் ஸ்கோர் பண்ணேன், 96%. சப்ஜெக்ட்ஸ் வைஸ் பார்க்காம பார்த்தா 98%. எனக்கு நான் வந்து ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணியிருந்தேன், கிடச்சிதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. நானும் ஓபிசியில் தான் வருவேன். ஓபிசிக்கு ஸ்காலர்ஷிப்னு அலோகேட் பண்ணுறாங்க கவர்மெண்ட், அதை நான் ரிசீவ் பண்ணனான்னு கேட்டிங்கன்னா இல்லை. காலேஜில் நான் வந்து தமிழில் ஃபஸ்ட் இயரில் ப்ரொஃபிஷியன்சி எடுத்திருந்தேன், அதை நான் அதில் மென்ஷன் பண்ணல. பட் நான் தமிழில் ப்ரொஃபிஷியன்சி எடுத்திருந்தேன். நான் தான் ஒரு 800 ஸ்டூடெண்ட்ஸில் ஃபஸ்ட்டுன்னு வச்சுக்கலாம். ஸோ அப்போது எனக்கு அதில் ஸ்காலர்ஷிப் கிடச்சதா, ஸ்காலர்ஷிப் ஓபிசிக்கு மெரிட்டில் தான் போட்டிருந்தேன். இன்னைய வரைக்கும் எனக்கு கிடைக்கல, முதலாண்டுக்கே கிடைக்கல. நான் 3 வருஷமுமே படித்து முடிச்சிட்டேன், இன்னுமே எனக்கு ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிற ஒரு அமௌண்ட் வரவே இல்லை. அதனால நம்மளுடைய உரிமை இப்போ ரிசர்வேஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து ஏன் நம்ம அதை நம்ம ஏன் கேட்டுக்கு நமக்கு கிடைக்கலன்னா நம்ம விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அது நம்மளுடைய உரிமை என்பது அது நம்ம அவங்க கொடுக்குற சேரிட்டி கிடையாது. அவங்க இந்தாங்க இது நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறதுல அது நம்மளுடைய உரிமை. அதை நமக்கு கிடைக்கலன்னா நம்ம அதை கேட்டு பெறணும் அப்படிங்கிறதுல நம்ம ஒரு முழு மூச்சாக இருக்கணும் என்பதை சொல்லிக்கிறேன். அண்ட் நான் ஒரு குவாட்ஸ் மாதிரி எழுதியிருக்கேன். நாங்கள் பிறந்தோம் பின்தொடர, இப்பொழுது எழுந்தோம் முன்னோடியாக, எங்கள் உரிமை யாருக்கும் தர்மம் அல்ல, போராடி பெற்றுக்கொள்வோம் நியாயமாக. நன்றி, வணக்கம்.